அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, கூறிய அறிவு படைத்த நம் மாணவ மாணவிகளே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்குகிறேன். என் பெயர் தாரஸ்ரீலதா. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் பேசப் போகிறேன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற தலைப்பை பிடித்து. வீடும் நாடும் நமது இரு கண்கள். வீடானாலும் சரி, நாடானாலும் சரி, அதை சுத்தமாய் வைத்திருப்பது நம் கடமை. தூய்மை என்பது நம் சுய நடவடிக்கைகளில் இருந்து வருகிறது. இதைத்தான் நம் முன்னோர்கள் கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, புறந்தூய்மை நீரான் அமையும் என்று கூறுகின்றனர். காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு என்பது நம்ம சுற்றுப்புறம் அநேக மாசுபாடுகளால் சீரழிந்து வருகிறது. இளைஞர்கள் ஆகிய நாம் இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? கண்டிப்பாக முடியும். நம்மால் மட்டுமே விடியும். சுத்தம் சுகம் தரும், சத்தம் சுமை தரும் என்பதை உணர்ந்து வாகனங்களிலும் விழாக்களிலும் அதிக ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும். பூமிக்கு மேலே தண்ணீரை தேங்க விட்டு நோய்களை பரப்பாமல் பூமிக்கு அடியிலே தண்ணீரை சேமித்து வைக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிகளை தவிர்த்துவிட்டு கடைக்கு செல்லும் போது கையை ஆட்டிக்கொண்டு செல்லாமல் பையை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இதைவிட மிக முக்கியமானது நிஜ வாழ்க்கையில் பின்பற்றுவதே நம் இந்த பூமிக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு. சோம்பேறித்தனத்தாலும் அலட்சியத்தாலும் நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதிக்கிறது என்பதை உணர வேண்டும். இதோ பாரதியாரின் சிறு பாடல் வரிகள். பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போல நிலவொளி முன்பு வர வேண்டும், அங்கு கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பட வேண்டும் என்று அழகாக கூறியிருப்பார். ஆனால் பாரதி இன்று இருந்தால் பாப்பா பாடலை எப்படி எழுதியிருப்பார் தெரியுமா? பல லட்சம் வாகனங்கள் புகையை தள்ளுகிறது பாப்பா, நல்ல முத்துச்சுடர் போல நெகிழி பைகள் பளபளப்பாய் இருக்கிறது பாப்பா, சாலையோரத்தில் மக்கள் துப்பும் எச்சியில் நல்ல நோய் தருகிறது பாப்பா, நாமும் இதையெல்லாம் சகித்து கொண்டே வாழ்ந்து பழகிவிட்டோம் பாப்பா என்று மனம் நொந்தி பாடியிருப்பார். நெகிழிகளை நாம் தவிர்க்கவில்லை என்றால் அது நம் தலைமுறையை அழிக்கும். இந்த பூ உலகத்தில் ஓர் நம்பிக்கையுடன் ஒரு உயிர் பாதம் பதிக்க பிரபஞ்சத்தில் ஒரே உயிர்கோளும் நமது வீடுமான பூ உலகத்தை பத்திரமாய் பாதுகாப்போம் என்று கூறி, சுட்டாலும் சங்கு வெண்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும். முயற்சியும் பயிற்சியும் நம் கையில், முடிவு எப்பொழுதும் இறைவன் கையில். பேச்சின் முடிவில் வணங்குவது என் வழக்கம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.